கெமிக்கல் ஃபேக்டரியில ராணுவ பாதுகாப்போட மஜாவா குடும்பத்தோட என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு ஆர்மி ஜெனரல். அப்போ காவலுக்கு உக்காந்த ஒரு கார்டை டப்புன்னு சுட்டு சைலண்டா போட்டு தள்ளுறாங்க. பக்கத்துல இருந்தவன் என்னன்னு எட்டி பார்த்தா ரத்தம் வழிய செத்து கிடக்குறான். உடனே சத்தம் போட்டு எல்லாரையும் அலர்ட் பண்ணலாம்னு வாயை திறந்தா டமால் டுமில் ஏவுகணையால ஏடாகுடமா சுட்டு ஏரியாவையே தெறிக்க விடுறாங்க. இந்த சத்தம் கேட்டு உள்ள இருக்க ஜெனரல் அவரோட குடும்பத்தை பங்கருக்கு அனுப்பி வைங்கன்னு சொல்றாரு. ஆனா வெளியே அதிரடியா என்ட்ரி கொடுத்த ஸ்ட்ரைக் டீம் கண்ணுல பட்டவங்களை சரமாரியா சுட்டு தள்ளுறாங்க. அப்போ ஆர்மி ஆளுங்க பீரங்கியால சுட்டு ஸ்ட்ரைக் டீமோட ஒரு வண்டியை கவுத்துடுறாங்க. ஆனா ஸ்ட்ரைக் டீம் ஹெலிகாப்டர்ல இருக்க ஏவுகணை மூலமா அட்டாக் பண்ணி டேங்கையே தெறிக்க விடுறாங்க. அதுல இருந்து ஒருத்தன் கெத்தா வெளியே வந்து டேங்க்ல இருந்த ஆர்மி ஆளை சுட்டு தள்ளிட்டு கடைசியா உயிர் பொழைச்சவன் கிட்ட ஜெனரல் எங்க இருக்காருன்னு கேக்குறான். அவரு வாய் பேச முடியாம இடத்தை திரும்பி பார்த்ததும் பட்டுன்னு கத்திய அவன் கழுத்துல இறக்கிடுறான். இது இப்படி இருக்க தெரியான சாப்பர் பைக்ல சிகாரை புடிச்சிட்டு கலவரமா ஏறி உக்காந்து ஷட்டரை திறந்துட்டு வெளியே கிளம்புறாரு எக்ஸ்பெண்டபிள்ஸ் டீமோட தலைவரான Sylvester Stallone A K A the Barney. தலைவன் நேரா போய் சின்ன தலை ஜேசன் ஸ்டாத்தம் ஏகேஏ த கிறிஸ்மஸ சந்திச்சு வெளியே கூட்டிட்டு போலாம்னு பார்த்தா இப்போ ஜீனா கூட மிங்கிலாகி வாழ்ந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைக்கு பெருசா ரியாக்ட் பண்ணி சண்டை போட்டுன்னு இருக்காங்க. என்ன மாமே இவ சும்மாவே லபலபான்னு கத்தின்னு இருக்கான்னு பார்னி கிட்ட சொன்னா அவளும் நம்ம டீம்ல ஒருத்தி தான்ப்பா, அழகான ராட்சசி கூட வாழ்ந்துட்டு இதுக்கெல்லாம் புலம்ப கூடாதுன்னு அட்வைஸ் பண்ணி கூட்டிட்டு போறாரு பார்னி. சரி இப்ப எங்க போறோம்னு கிறிஸ்மஸ் கேட்க ஒரு பப்புக்கு அழைச்சிட்டு வந்து நேத்து நைட்டு ஃபுல் மப்புல என் ராசியான மோதிரத்தை ஜம்போன்றவங்க கிட்ட பெட்டு வச்சு கட்ட விரல் குஸ்தியில தோத்துட்டம்பா, அதை நீ தான் மீட்டு கொடுக்கணும்னு கேக்குறாரு. இதே பொழப்பா வச்சுக்கோ பெருசு. ஆமா யாரு இந்த ஜம்போன்னு கேட்டா உள்ள இருந்து ஒரு மலை மாடு வரான். அதை பார்த்து இவன் இல்லப்பா, மூக்குக்கு கீழே முள்ளு போதுற மாதிரி மீசைய வச்சுட்டு ஜான் சைஸுக்கு வரான் பாரு, அவன் தான் ஜம்போன்னு சொல்றாரு பார்னி. ஏன்பா நீ எவ்வளவு பெரிய பலசாலி, இவன் கிட்ட எப்படி தோத்தன்னு கேக்குறாரு கிறிஸ்மஸ். ஆனைக்கும் அரை மில்லி உள்ள போனா அடி சறுக்கும்னு கேள்விப்பட்டது இல்லையா, மோதிரத்தை வாங்கி கொடுமாமே, இந்தா உனக்காக இரும்பு கைப்புடி, இதை வச்சு மிரட்டி கேளுன்னு கொடுத்து அனுப்புறாரு பார்னி. அதை வாங்கிட்டு எறா சைஸ்ல இருக்கவன் பேரு ஜம்போவா, தம்பி அந்த மோதிரத்தை கொடுத்துடுறா, பெருச வெறுப்பேத்தாதான்னு கேக்குறாரு கிறிஸ்மஸ். ஏண்டா யார பார்த்து எறான்னு சொன்ன, இன்னைக்கு உன்னை பொலகடிச்சு விலகேத்தணும்னு சொல்லி மொத்த கேங்கையும் சுத்து போட டப்புன்னு எல்லாரையும் பத்து செகண்ட்ல புரட்டி எடுத்து மட்ட பண்றாரு கிறிஸ்மஸ். அடுத்து ஒரு மலைமாடு அவர் கழுத்தை பிடிச்சி தூக்க பார்னி துப்பாக்கியால அவன் கை காப்புல சுட்டு என்கிட்ட வந்து மோதுடான்னு கூப்பிடுறாரு. அவன் வெறித்தனமா ஓடி வந்தா சப்பையா தூக்கி வீசுறாரு பார்னி. உடனே கடைக்காரர் மோதிரத்தை கொடுத்து நல்லபடியா இவங்களை வழி அனுப்பி வைக்கிறாரு. இந்த பக்கம் ஜெனரலை பிடிக்க உள்ள போறதுக்கு முன்னாடி எத்தனை பேர் இருக்காங்கன்னு பேசிக்கிட்ட தகவல் கேட்கறான் ஸ்ட்ரைக் டீமோட தலைவன். தனியா உள்ள போகாதீங்க, நம்ம ஆளுங்க வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. ஆனா ஆர்மி ஆளு ட்ரெஸ் போட்டுன்னு உள்ள பூந்து எல்லாரையும் சரமாரியா கொன்னுட்டு ஜெனரலை மடக்கி பிடிச்சி கலவரம் பண்றாரு ஸ்ட்ரைக் டீமோட தலைவன். இந்த பக்கம் எக்ஸ்பெண்டபிள்ஸ் டீமை ஒன்னு சேர்த்து மிஷனுக்கு ரெடியா வராரு பார்னி. அதுல ஸ்னைப்பர் எக்ஸ்பர்ட் கன்னரு, வெடிகுண்டு ஸ்பெஷலிஸ்ட் டால் ரோடு, புதுசா வந்த கேலன்னு பிப்டி சென்ட் இவங்கெல்லாம் ஒன்னு சேர்ந்ததும் சிஐஏவை சேர்ந்த மார்ஷ் வந்து லிபியால இருக்க ஜெனரலை புடிச்சிட்டு போன ஸ்ட்ரைக் டீமோட தலைவன் பேரு சுவார்டோ.
அவன் பயங்கரமான தீவிரவாதி. அந்த ஜெனரல் கிட்ட இருக்க அணு ஆயுத ஏவுகணையோட டெட்டனேட்டரை பறிக்க முயற்சி பண்றான். அதை கண்டுபிடிச்சி ஆஸ்லாட் கிட்ட கொடுக்க போறான். இந்த ஆஸ்லாட் பயப்புள்ளைக்கு மட்டும் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சா உலகத்தையே நாசம் பண்ணிடுவான். இப்போ நீங்க உள்ள பூந்து சுவார்டோவை தடுத்து சம்பவம் பண்ணணும்னு சொல்லிட்டு போறாரு மார்ஷு. ஆனா இந்த ஆஸ்லாட்டு பேரை கேட்ட உடனே கிறிஸ்துமஸ் கடுப்புல கத்துறாரு. எதுக்காக இவன் தேவையில்லாம டென்ஷன் ஆவறான்னு பிப்டி சென்ட் கேட்க, முன்னாடி ஒரு மிஷன்ல மொத்த டீமையும் போட்டு தள்ள முயற்சி பண்ணாம்பா இந்த ஆஸ்லாட்டு. அந்த மிஷனை முடிக்காம தப்பிச்சு வந்த பார்னி இன்னைக்கு வரைக்கும் ஆஸ்லாட்டை புடிச்சு மட்ட பண்ண ரெடியா இருக்காரு. ஆனா இது வரைக்கும் அவன் இருக்கானா இல்லையான்னு யாருக்குமே தெரியாது. மிஷன் தோல்வி அடைஞ்சதால பார்னி சும்மா கதை கட்டி விடுறாருன்னு எல்லாரும் பேசிக்கிட்டாங்க. ஆனா கண்டிப்பா அந்த ஆஸ்லாட்டை கண்டுபிடிச்சு நம்மாலு சமாதி கட்டுவாருன்னு விளக்குறாரு டால் ரோடு. அங்க இருந்து பிளைட்ல கிளம்புனதும் கேலன் பொண்ணுங்களை பத்தி பேசி மொக்க போடுறான். அதை கேட்க முடியாம ஸ்பீக்கர் ஆஃப் பண்ணிட்டு கிறிஸ்துமஸை கலாச்சிட்டு வராரு பார்னி. இந்த பக்கம் ஜெனரல் பொண்டாட்டிய கொன்னு பணத்தை கொண்டு வந்து போட்டு உன் புள்ளைய கொல்லக்கூடாதுன்னு நினைச்சா டெட்டோனேட்டர் எங்க இருக்குன்னு சொல்லுன்னு கேக்குறாரு சுவார்டோ. வேற வழி இல்லாம கண்ட்ரோல் ரூம்ல இருக்கிறதையும் அதுக்கான கோடையும் சொல்றாரு ஜெனரல். உடனே சூப்பர்பான்னு சொல்லி அவர் புள்ளைய இறக்கமே இல்லாம கொன்னுடுறான் சுவார்டோ. அதை பார்த்து கதறி அழுவுறாரு. இங்க சம்பவ இடத்துக்கு வந்துட்டோம், எல்லாரும் அலர்ட்டா இருங்கன்னு சொல்லும் போதே ராக்கெட் லான்ச்சரால எக்ஸ்பெண்டபிள்ஸ் டீமோட பிளைட்டை தாக்குறாங்க. அதுல அடி வாங்கி அடுத்த குண்டு மேல படாம இருக்க சின்ன வெடிகளை போட்டு தப்பிக்கிறாரு பார்னி. அங்க இருக்க தரைத்தளத்துல பிளைட்டை இறக்குறப்போ மொத்த டீமும் வண்டியில ஏறி வேகமா முன்னாடி போறாங்க. கன்னரை வழியில இறக்கி விட்டு ஸ்னைப்பர் வேலையை பார்க்க சொல்றாங்க. பார்னி பிளைட்டை எடுத்துட்டு போறாரு. ஆனாலும் ஏவுகணையால அட்டாக் பண்ணிட்டே தான் இருக்கானுங்க. கீழே ஸ்னைப்பரை வச்சுட்டு ரெடியா இருந்த கன்னரு சரியா கண்ணு தெரியாம சுவார்டோவை சுடுறதுக்கு பதிலா செவுத்துல சுட்டுடுறாரு. அதுல எஸ் ஆகி அணு ஆயுத டெட்டனேட்டரை எடுத்துட்டு கிளம்புறாரு சுவார்டோ. ஆனா கிறிஸ்துமஸும் பிப்டி சென்ட்டும் கலவரமா என்ட்ரி கொடுத்து வண்டியில துரத்திட்டு வராங்க. திரும்பி சுடுற ஸ்ட்ரைக் டீமை நாசம் பண்றாரு கிறிஸ்துமஸ். கன்னரு பெட்ரோல் பேரல சுட்டு தெறிக்க விடுறாரு. அதுல ஒரு காரு கவுந்துருது. அடுத்து பில்டிங் உள்ள பூந்து கண்டமேனிக்கு சுட்டு எல்லாரையும் நாஸ்தி பண்றாரு கிறிஸ்துமஸ். அப்போ இவரோட துப்பாக்கி ஹூக்குல மாட்டி பறந்துடுது. உடனே கத்திய வீசி எதிரி துப்பாக்கியை சுட விடாம செஞ்சிடுறாரு. அந்த காருக்கு தாவி டிரைவரை சுட்டு மேல இருந்தவனை கத்தியால குத்தி கிழிக்கிறாரு. அடுத்து கேலனும் வண்டியை விட்டு தாவி அரைகுறையா அடி வாங்கின டிரைவர் கூட மல்லு கட்டுறான். ஆனா வெளியே அவரோட தலையை நீட்டி கம்பியில மோதி செதற விட்டு சாரிபான்னு சொல்றான். கிறிஸ்துமஸ் துப்பாக்கியால சுடுறவனை போட்டு தள்ளிட்டு திரும்ப இந்த வண்டிக்கே வராரு. அடுத்து பிப்டி சென்ட் ஒருத்தனை புடிச்சு துணி துவைக்கிற தூக்கி போட்டு நாஸ்தி பண்றாரு. டால் ரோடு ஒரு வண்டிக்குள்ள கிரனேடை போட்டு தெறிக்க விடுறாரு. ஆனா வெளியே வரும்போது இன்னொரு வண்டி மோதி ரெண்டு பேரும் கவுந்துடுறாங்க. அந்த இடத்துல சுத்து போட்டவங்களை சமாளிச்சிட்டு இருக்கப்போ கேலன் துணைக்கு வந்து நான் என்னைக்குமே உங்களை கைவிட மாட்டேன் மக்காசுன்னு சொல்றான். மூணு பேரும் ஸ்ட்ரைக் டீமை சுட்டு தள்ளுற வேலையை சிறப்பா செய்யறாங்க. மேல பறந்துட்டு இருக்க பார்னி சுவாரட்டை பிடிக்கலன்னா மிஷன் ஃபெயிலியர் ஆயிடும்னு சொல்ல கிறிஸ்துமஸ் வெறிகொண்டு அவனை துரத்திட்டு போறாரு. அப்போ வண்டியில இருந்த துப்பாக்கியால கிறிஸ்துமஸை சுட முயற்சி பண்ணி சுவாரட்டால முடியாம போகுது. அதே சமயம் கண்டமேனிக்கு பத்தி எரிஞ்ச பிளைட்ல இருந்த பார்னி குட்டி வெடிகள் தீந்து போச்சுன்னு சொல்றாரு. அதை கேட்டு சுவாரட்டை பிடிக்காம ராக்கெட் லான்ச்சர் டேங்க நாஸ்தி பண்ண போறாரு கிறிஸ்துமஸ். எப்பா சுவாரட்டு தப்பிச்சிடுவான், நீ அவனை ஃபாலோ பண்ணுன்னு கத்துறாரு பிப்டி சென்ட். அதை சட்டை பண்ணாம டேங்க் பக்கம் திருப்பி வண்டியில இருந்த கிரனேடு பின்ன உருவிட்டு கீழே எகிரி குதிச்சதும் நேரா போய் டேங்க்ல மோதி வெடிச்சு செதறுது.
இந்த கேப்ல எஸ் ஆன சுவாரட்டு ஸ்னைப்பர் மூலமா எரிஞ்சிட்டு இருக்க பிளைட் இன்ஜினை சுட்டு தெறிக்க விடுறாரு. அணு ஆயுத டெட்டனேட்டரை தூக்கிட்டு பறந்து போறாரு. அதை கவனிச்சு பார்னிக்கு என்னாச்சுன்னு பதறி போய் ஓடி வராரு கிறிஸ்மஸ். ஏடா கூடமா போய் கீழே மோதி சதஞ்சு போன பிளைட்ல சடலமா இருந்த பார்னியை பார்த்து கலங்கி போறாரு கிறிஸ்மஸ். அவரோட மோதிர விரலை பார்த்து ஒன்னும் சொல்ல முடியாம நிக்கிறாரு. அங்க இருந்து கிளம்பி பார்னிக்கான இறுதி மரியாதையை செலுத்திட்டு எல்லாரும் சரகடிக்கிறாங்க. கிறிஸ்மஸ் ஒரு கிளாஸ்ல அவருக்காக ஊத்தி வச்சுட்டு சியர்ஸ் அடிக்கிறாரு. இப்போ என்ட்ரி கொடுத்த ஜீனா, இந்த மாதிரி நீ சோகமா இருந்ததை பார்த்தா செத்து போன பார்னியை திரும்பி ஆவியா வந்து உன்னை உதைப்பாருன்னு கிறிஸ்மஸை கிண்டல் பண்றாங்க. அப்போ சிஐஏவை சேர்ந்த மார்ஷ் வந்ததும் சுவார்டோவை பிடிக்க என்ன பண்றதுன்னு கேக்குறாரு கிறிஸ்மஸ். தம்பி, நீ அவர் கொடுத்த உத்தரவை மீறி செயல்பட்டுட்டு அடுத்த மிஷனை பத்தி கேக்குறியா? இனிமே இந்த டீம்ல நீ கிடையாதுன்னு சொல்றாரு மார்ஷ். அப்போ எக்ஸ்பெண்டபிள்ஸ் டீமை யாரு வழி நடத்துவான்னு கேக்குறாரு கிறிஸ்மஸ். அதுக்குதான் ஜீனா இருக்காங்க, நீ கிளம்பலாம்னு சொல்றாரு மார்ஷ். இவளுக்கு என்ன தெரியும்னு கடுப்பான கிறிஸ்மஸ் கிட்ட பார்னியோட உயிர் தியாகத்தை கேவலப்படுத்திட்டு ஓவரா பேசாதடான்னு கத்துறாரு பிப்டி சென்ட். அதை கேட்டு நீங்களும் மாடான்னு புலம்பிட்டு வெளியே கிளம்பும் போது பார்னியோட மோதிரத்தை எடுத்துட்டு போறாரு கிறிஸ்மஸ். அடுத்த நாள் காலையில எழுந்து என்ன வேலை பண்ணலாம்னு பேப்பர்ல ஒண்ணு ஒன்னா படிச்சு பாக்குறாரு. அதுல சோசியல் மீடியா பிரபலத்துக்கு பாதுகாப்பு தேவைன்னு போட்டிருக்க இடத்துக்கு போய் வேலைக்கு சேர்றாரு. அந்த பிரபலம் வீடு ஃபுல்லா பொண்ணுங்களை ரொப்பி வச்சு மஜாவா என்ஜாய் பண்றாரு. கிறிஸ்மஸ் கிட்ட ஒரு போர்டை கொடுத்து சும்மா நிக்கிறதே இதை புடிச்சிட்டு நில்லுப்பான்னு வெறுப்பேத்துறாரு. அதை தூர தூக்கி வீசிட்டு கடுப்புலயே நிக்கிறாரு. அப்போ லைவ் ஸ்ட்ரீம்ல பொண்ணுங்களை பத்தி தப்பா பேசின பிரபலத்தை புடிச்சு சகட்டு மேனிக்கு அடிச்சு மூஞ்ச உடைச்சிடுறாரு கிறிஸ்மஸ். அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்து பார்னி மோதிரத்தை பார்க்கும் போதெல்லாம் பழி வாங்கணும்ன்ற வெறி ஏறி ஜீனா வீட்டுக்கு கிளம்புறாரு. திருட்டுத்தனமா சாவியை போட்டு உள்ள நுழைஞ்சு லாக்கர்ல வச்சிருந்த ஃபைல்ஸை எடுத்து பாக்குறாரு. அப்போ இருட்டுல படிச்சா கண்ணு வலிக்கும்னு லைட்டை போடுறாங்க ஜீனா. என்னம்மா ஃபுல்லா படிக்கிறது உள்ள வந்துட்டேன்னு கேக்குறாரு கிறிஸ்மஸ். இது பார்னி இறந்தப்புறம் வெளிவந்த ரகசிய தகவல் கொண்ட ஃபைல்ஸ், ஆஸ்லாட்டை பத்தி பல தகவல் இதுல இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப என்னையும் உங்க கூட சேர்த்துக்கோன்னு கிறிஸ்மஸ் கேட்க அது மட்டும் முடியாதுன்னு சொல்லி சண்டை போடுறாங்க ஜீனா. இவங்களோட வெறித்தனமான சண்டை உளவியல் ரீதியா முடிஞ்சு பார்னிய கொண்டவனை போட்டு தள்ளுறதுக்காக என் கத்தியை எடுத்துக்கோன்னு தராரு கிறிஸ்மஸ். அதை வாங்கிட்டு அவன் உடம்புல நிச்சயமா இந்த கத்தியை இறக்கிடுறேன்னு வாக்கு தராங்க ஜீனா. அடுத்த நாள் காலையில ஜீனா கிளம்புனதும் கத்தியில இருந்த டிராக்கர் மூலமா அவங்க டீம் எங்க போகுதுன்னு ட்ராக் பண்ணி ஃபாலோ பண்ண களத்துல இறங்குறாரு கிறிஸ்மஸ். அந்த பக்கம் டீம்ல புதுசா லேஷ்ன்ற ஒரு பொண்ணை சேர்த்துக்கிட்டு ஏசியாக்கு போறாங்க ஜீனா. கிறிஸ்மஸ் தாய்லாந்துக்கு வந்து டேச்சா ஏகேஏ டோனி ஜாவை தேடுறாரு. அங்க அமைதியான வாழ்க்கைக்கு திரும்பின டேச்சா அவன் செத்துட்டாம்பான்னு சொல்றாரு. ஆனா படகுல எக்ஸ்பெண்டபிள் குறியீடை கவனிச்சு அதை எடுத்துட்டு கிளம்ப முடிவு பண்றாரு கிறிஸ்மஸ். உடனே அவர் கையை டேச்சா பிடிக்கும் போது பார்னி மோதிரத்தை பார்த்து உனக்கு எப்படி இது கிடைச்சதுன்னு கேக்குறாரு. அந்த மனுஷன் டேச்சாவை பத்தி பல விஷயம் சொல்லியிருக்காம்பா, ஆனா இப்போ உயிரோட இல்ல, அவரை கொன்னவனை தேடி பழிவாங்க தான் நான் போறேன்னு சொன்னதும் நான் தான் நீ தேடி வந்த டேச்சா, பார்னிக்காக எது வேணாலும் செய்வேன்னு கூட வர ஒத்துக்கிறாரு. இங்க மார்ஷ் ஜீனா டீம் கிட்ட ஒரு கப்பல்ல ஆஸ்லாட்டும் சுவாரட்டும் சந்திக்க போறாங்க. அதுல அணு ஆயுதத்தை வெடிக்க வைக்க திட்டம் போட போறாங்க.
இப்போ நீங்க உள்ள பூந்து அவங்கள தடுக்கணும், இல்லனா மூன்றாம் உலக போர் தொடங்கிடும். இந்த தகவலை சுவாரோட்டி டீம்ல சேர்ந்த ஒரு பொண்ணு தான் இன்டர்போல் அதிகாரிக்கு கொடுத்திருக்கா. அவ நிரபராதியா மாறி சாட்சி சொல்ல ரெடியா இருக்கா. இதை கேட்டு டீம் கிட்ட நாம ரெண்டா பிரிஞ்சு சம்பவம் பண்ணலாம்னு திட்டம் போட்டு சொல்றாங்க ஜீனா. அதை பெருசா எடுத்துக்காம நிக்கிறத பார்த்து பார்னி என்ன சொல்லிருப்பாருன்னு கேக்குறாங்க. அந்த மனுஷன் வாங்க சம்பவம் பண்ணலாம்னு முடிச்சிருப்பாரு, திட்டம்லாம் போடவே மாட்டாருன்னு சொல்றாங்க. சரி வாங்க போவோம்னு மிஷனை முடிக்க கிளம்புறாங்க எக்ஸ்பெண்டபிள்ஸ் டீம். இங்க படகுல பயணம் பண்ணும்போது உன்னை விட வேகமான போர் வீரனை பார்த்ததே இல்லைன்னு பார்னி சொல்லுவாரு. அப்புறம் ஏன் சாதாரணமா வாழ்ந்துட்டு இருக்கேன்னு கேக்குறாரு கிறிஸ்துமஸ். நண்பா, என்னால எந்த வகையிலையும் ஒரு உயிரை ஈஸியா எடுக்க முடியும், ஆனா ஒரு ஒரு உயிரை கொல்லும் போதும் என்ன நானே இழந்துட்டு இருக்கேன்னு புரிஞ்சுதான் அமைதியை விரும்பி வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்றாரு டேச்சா. அந்த பக்கம் எக்ஸ்பெண்டபிள்ஸ் டீமோட சேர்ந்து மார்ஷும் களத்துல இறங்கி பிளைட்ல இருந்து எகிரி கப்பலுக்கு வந்து சேர்றாரு. அப்ரப்டா ரெண்டு டீமா பிரிஞ்சு உள்ள தேடி போறாங்க. ஆனா ஒருத்தர் கூட காவலுக்கு இல்லாம ஷிப்பே காலியா இருக்கு. அதை பார்த்து ரெண்டு டீமும் மையப்பகுதிக்கு வந்ததும் இவங்க அட்டாக் பண்ண போறாங்கன்னு சொல்லி வச்சா போல பதுங்கி இருந்த மொத்த கும்பலும் எக்ஸ்பெண்டபிள்ஸ் டீமை பிடிச்சி ஒரு ரூம்ல அடைச்சு வைக்கிறாங்க. அப்போ யாருடா நம்மள காட்டி கொடுத்திருப்பான்னு ஒருத்தரோட ஒருத்தர் வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. உள்ள வந்த ஸ்ட்ரைக் டீமை சேர்ந்தவங்க யாருடா இந்த குரூப்புக்கு தலைவர்னு கேட்க நான் தானு மார்ஷ் சொல்றாரு. பட்டுன்னு அவரை அடிச்சு இழுத்துட்டு போறாங்க. அதை பார்த்து ஒன்னும் பண்ண முடியாம நிக்கிறாங்க ஜீனா கேங்கு. அதே சமயம் படகுல பயணம் பண்ணி கப்பல் பக்கம் வந்த கிறிஸ்துமஸ் கொக்கியை போட்டு முன்னாடி போக, நான் வரலப்பா நீ போய் சம்பவம் பண்ணுன்னு வழி அனுப்பி வைக்கிறாரு டேச்சா. தலைவன் சைலன்சர் அட்டாச் பண்ணிட்டு சைலண்டா உள்ள போனா ஒருத்தன் புடிச்சிடுறான். அவன் கழுத்துல கத்தியை இறக்கிட்டு அடுத்த ஆளை தேடி போறாரு கிறிஸ்துமஸ். உள்ள மார்ஷை இழுத்துட்டு வந்து இன்டர்போல் அதிகாரி கிட்ட காட்டி, எனக்கு எதிரா சாட்சி சொல்றவளை என்கிட்ட ஒப்படைச்சிட்டீங்கன்னா மார்ஷை உங்ககிட்ட கொடுத்துருவேன், இல்லனா இங்க நடக்கிறதே வேறன்னு மிரட்டுறாரு சுவாரட்டு. அவளை விடுவிக்கிற அதிகாரம் என்கிட்ட இல்லைன்னு இன்டர்போல் அதிகாரி சொல்ல, அப்போ மார்ஷால முடியும் தானேன்னு சொல்றாரு சுவாரட்டு. வெளியே கப்பல் முன்னாடி அமெரிக்கா கொடியை நட்டு வச்சு அதை ரஷ்யா பக்கம் போய் வெடிக்கிற மாதிரி செட் பண்ற வேலையை பாக்குறாங்க ஸ்ட்ரைக் டீம். இதை கவனிச்ச கிறிஸ்துமஸ் சுவாரட்டை கண்டமேனிக்கு திட்டுறாரு. உள்ள இருக்க மார்ஷ் வேற வழி இல்லாம கைதியை ரிலீஸ் பண்ற கோடை சொல்லிடுறாரு. வெளியே டிராக்கர் மூலமா ஜீனா எங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சுட்டு உள்ள போய் சைலண்டா ஒருத்தனை கத்தியால குத்தி ஓரமா நிக்க வச்சுட்டு சோசியல் மீடியா பிரபலத்தை இவர் அடிச்ச வீடியோவை பார்த்துட்டு இருந்த மூணு பேரையும் பட்டு பட்டுன்னு கத்தியால குத்தி சாவடிக்கிறாரு. அடுத்து ஜீனாக்கு தந்த கத்தியை எடுத்துட்டு வந்தவனை குத்தி அவங்க எங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சுட்டு கன்னரோட கோடாலியை எடுத்து வச்சுக்கிறாரு. அப்போ காவலுக்கு நின்ன ஆளுங்க தகவல் தரலன்னு சுவாரட் கிட்ட சொல்றாங்க. அதை கேட்டு வாக்கி டாக்கில ஒருத்தன் உள்ள பூந்துட்டான், எல்லாரும் ஜாக்கிரதையா இருங்கன்னு தகவல் சொல்றாங்க. கிறிஸ்துமஸ் அந்த வாக்கி டாக்கியை எடுத்து போன வாட்டி உன்னை நானே தப்பிக்க விட்டேன், இந்த வாட்டி உன்னை சம்பவம் செய்யாம போக மாட்டேன்னு சொல்றாரு. அதை கேட்டு உன் ஃப்ரெண்டை கொன்ன மாதிரி உன்னையும் போட்டு தள்ள வேண்டான்னு சுவாரட் சவால் விட, நீ எத்தனை பேர் அனுப்பிச்சாலும் எல்லாரையும் போட்டு தள்ளி உன்னை துண்டு துண்டா வெட்டு வேண்டான்னு சொல்லி வாக்கி டாக்கியை கீழே போட்டு போறாரு கிறிஸ்துமஸ். அங்க இருந்து கிளம்பி லைனா வந்தவனுங்களை சுட்டு பொணமா குவிச்சு வைக்கிறாரு. உள்ள போய் அணு ஆயுத வெடிகுண்டு இருக்க இடத்த பார்த்துட்டு அங்க இருக்கிறவங்களையும் போட்டு தள்ளுறாரு. அடுத்த ரூமுக்கு போய் ரெண்டு வழியா வந்த கும்பலையும் போட்டு தள்ளிட்டு பக்கத்துல இருந்த பைக்கை கிளப்பி அதுல இருந்த துப்பாக்கி மூலமா சுத்து போட்டவங்களை போட்டு தள்ளுறாரு. பைக்கை எடுத்துட்டு கப்பல் ஃபுல்லா ஒரு ரவுண்டு போய் கண்ணுல பட்டவங்களை கண்டமேனிக்கு சுட்டு தள்ளுறாரு. பின்னாடியே ரெண்டு பேர் பைக்ல விரட்டிட்டு வந்தாலும் கிறிஸ்துமஸை பிடிக்க முடியல. இத கண்ட்ரோல் ரூம்ல இருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு சுவாரட்டு. மனுஷன் வெறும் பைக்கை வச்சு ருத்ர தாண்டவம் ஆடிட்டு இருக்காரு. கடைசியா ஒரு பைக்ல வந்தவனை மறைஞ்சு நின்னு போட்டு தள்ளிட்டு இன்னொருத்த எதிர்க்க நிக்கிறத கவனிச்சு முழு வேகத்துல முன்னாடி போய் ஜெட்டை சுட்டு அதை ரேம்பா யூஸ் பண்ணி கலவரமா எகிரி முன்னாடி வந்தவனையும் சுட்டு போட்டு தள்ளுறாரு. இன்னொருத்த மேல நின்னு கிரனேட் லான்ச்சர் மூலமா கிறிஸ்துமஸ் அட்டாக் பண்ண பைக்கு செதறினாலும் தலைவன் தப்பிச்சிடுறான். உடனே சுத்து போட்ட கும்பல மறைஞ்சு நின்னு கஷ்டப்பட்டு போட்டு தள்ளுற வேலையை பாக்குறாரு. அப்போ வெறித்தனமா என்ட்ரி கொடுத்த டேச்சா ஏகேஏ த டோனிஜா சூறாவளி போல சுத்தி சுத்தி அடிச்சு வெறும் கத்தியால எல்லாரையும் போட்டு தள்ளுறாரு. இத பார்த்து என்னப்பா இன்னைக்கு மட்டும் உன் அமைதி வாழ்க்கைக்கு லீவ் விட்டியான்னு கேக்குறாரு கிறிஸ்துமஸ். பார்னியோட ஃப்ரெண்டு உயிருக்கு ஆபத்துனா எதையும் விட தயாரா இருக்கேன்னு சொல்றாரு டேச்சா. சரி வா டாக் டீம் போட்டு சம்பவம் பண்ணலாம்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து கத்தியை யூஸ் பண்ணி போட்டு தள்ளுற வேலையை பாக்குறாங்க. அதே சமயம் ஜீனா கிட்ட தப்பிக்கிற வழியை பத்தி பிப்டி சென்ட் சொல்றாரு. அந்த கதவை திறக்க டால் ரோடும் கண்ணரும் முயற்சி பண்ணி முடியாம போகுது. அதுல தண்ணி பட்டா தானா திறந்துரும்னு பிப்டி சென்ட் சொல்ல டால் ரோடு அடக்கி வச்சிருந்த சிறுநீரை கழிச்சு கதவை திறக்க உதவி பண்றாரு. அப்போ பார்னியை கொன்னவனை என் கையால தான் கொல்லுவேன்னு சபதம் எடுத்து முன்னாடி தவழ்ந்து போறான் கேலன். அதை பார்த்து இவனுக்கு கூச்ச நாச்சமே இருக்காது போலன்னு கிண்டல் பண்றாரு கன்னர். கண்ட்ரோல் ரூம்ல சுவாரோட்ட தொடர்பு கொண்ட இன்டர்போல் அதிகாரி நீ கேட்ட கைதியை கூட்டிட்டு வராங்க, அதே போல என் டீமை பத்திரமா ஒப்படைக்கணும்னு சொல்றாங்க. சொன்ன வார்த்தையை மீற மாட்டான்டா இந்த சுவாரட்டுன்னு பஞ்சு டயலாகெல்லாம் பேசி காலை கட் பண்றாரு. உள்ள கிறிஸ்துமஸும் டேச்சாவும் டீமை தேடி வந்தா யாரையும் காணோம். அங்க உச்சா ஸ்மெல்ல மோந்து பார்த்து பயபுள்ள தப்பிச்சிட்டாங்க போலன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. அங்கிருந்து வெளியே போன டீமை மூணு பேர் சேர்ந்து மடக்கி பிடிச்சிடுறாங்க. ஆனா டேச்சாவும் கிறிஸ்துமஸும் அவங்கள போட்டு தள்ளிட்டு என்னப்பா என்ன பார்த்ததுல சந்தோஷமானு கேக்குறாங்க. நீ கத்திய கொடுத்து அனுப்பும் போதே தெரியுமுடா அதுல டிராக்கர் வச்சிருக்கேன்னு சொல்றாங்க ஜீனா. அப்புறம் என்ன வாங்க எக்ஸ்பெண்டபிள்ஸ்னா யாருன்னு காட்டுவோம்னு சொல்றாரு கிறிஸ்துமஸ். மொத்த டீமையும் கூட்டிட்டு போய் அணு ஆயுத வெடிகுண்டை காட்டி இவங்களோட திட்டத்தை பத்தி சொல்றாரு. இதை செயலிழக்க வைக்கணும்னா சுவரட்டு கிட்ட இருக்க டெட்டனேட்டர் ஆஃப் பண்ணணும்னு சொல்றாரு டால் ரோடு. உடனே ஆயுதங்களை எடுத்துட்டு முன்னாடி ஒரு வண்டியில வெடிகுண்டை வச்சு அனுப்பிட்டு ஒரு குரூப்பையே தெரிய விட்டு கெத்தா என்ட்ரி கொடுக்குறாங்க எக்ஸ்பெண்டபிள்ஸ் டீம். அப்ரப்டா எல்லாரும் களத்துல இறங்கி ஒவ்வொருத்தரோட திறமையும் காட்டி பலவித சம்பவம் பண்றாங்க. அதுல லாஷி சங்கிலி சவுக்க பயன்படுத்தி சரமாரியா போட்டு தள்ளுறாங்க. ஜீனா கிறிஸ்துமஸ போட்டு தள்ள வந்தவரை சுட்டு தள்ளுறாங்க. பதிலுக்கு அவங்கள சுட்டு தள்ள வந்தவனை போட்டு தள்ளிட்டு கணக்கு சரியா போச்சுன்னு சொல்றாரு. இப்படி கொல்ற விஷயத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணிக்கிறாங்க. கேலனு ஷார்ட் கன்னை வச்சு சம்பவம் பண்ணிட்டு இருக்க சுவரட்டோட தளபதியா இருக்கவன் டால்ரோட கத்தியால குத்திடுறான். அவன் கூட மோத வந்த கேலனை தடுத்து நான் இவனை பாத்துக்கிறேன்னு சொல்றாரு டேச்சா. ரெண்டு பேரும் சரிக்கு சமமா சண்டை போட்டு கலவரம் பண்றாங்க. லாஷி பிப்டி சென்ட் கூட சேர்ந்து டால்ரோட ஓரமா படுக்க வச்சுட்டு டேச்சா கூட டாக் டீம் போட்டு சண்டை போடுறாங்க. தலைவன் கண்டபடி அவங்களுக்கு மார்க் போட லாஷி சங்கிலி சவுக்கால அவனை புடிச்சு இழுக்கிறாங்க. அப்ரப்டா அவனை உதச்சி கீழே தள்ளி போட்டு தள்ளுறாரு டேச்சா. அடுத்து கண்ட்ரோல் ரூம்ல பூந்த கிறிஸ்துமஸ் படபடன்னு மூணு பேரை போட்டு தள்ளிட்டு மேல தனியா நிக்கிற சுவாரட்டு கூட மோத போறாரு. ரெண்டு பேருக்கும் நடக்கிற முரட்டுத்தனமான சண்டையில சுவாரட்டு கிறிஸ்துமஸ சமாளிச்சாலும் அவர் மூஞ்சிலையும் கால்லயும் மார்க்க போடுறாரு கிறிஸ்துமஸ். திருப்பி அடிச்சு புடிச்சு கீழே விழுந்து கிறிஸ்துமஸ் உடம்புல பல தடவை குத்தி கலவரம் பண்றாரு சுவாரட்டு. ஆனாலும் தலைவன் தோள்பட்டையில கத்தியை இறக்கிடுறாரு. இருந்தாலும் திருப்பி அட்டாக் பண்ணிட்டே இருந்த சுவாரட்டை அடிச்சு படுக்க வச்சுட்டு கோடாலிய நெஞ்சில இறக்கி டெட்டனேட்டர் எங்க இருக்குன்னு கேக்குறாரு. அது என் பாஸ் கிட்ட இருக்குடா முட்டாள்னு சொல்றாரு சுவாரட்டு. அந்த சமயம் ஆஸ்லாட்டை பத்தி தெரிஞ்ச பிணை கைதியை கூட்டிட்டு வராங்க ஆர்மி ஆளுங்க. அப்போ கைதியோட முகமூடிய கலட்டினதும் மார்ஷை பார்த்து என்னை மன்னிச்சிடுங்க, நான் எதுவும் பண்ணலன்னு கெஞ்சி கேக்குறாங்க. ஆனா டப்புன்னு அவங்களையும் ஆர்மி ஆளுங்களையும் சுட்டு கலவரம் பண்றாரு மார்ஷு. அதை கவனிச்ச கிறிஸ்துமஸ் இவன் தான் ஆஸ்லாட்டு, அவங்கிட்ட தான் டெட்டனேட்டர் இருக்குன்னு சொல்றாரு. அப்ரப்டா பார்னிக்காக சோரட்டை போட்டு தள்ளிட்டு மார்ஷ் கூட சண்டைக்கு போறாரு கிறிஸ்துமஸ். ராக்கெட் லான்ச்சரை யூஸ் பண்ணி அவர் தப்பிக்க வச்சிருந்த ஹெலிகாப்டரை தெறிக்க விடுறாரு. உடனே செம்ம கடுப்பான மார்ஷ், நான் மூணாவது உலக போற தொடங்கி அதுல குளிர் காயலாம்னு பார்த்தா நீ அதுல மண்ணவாரி போட வந்திருக்க மவனே சாவுடான்னு சொல்லி டெட்டனேட்டர் சுவிட்சை கடல்ல தூக்கி போட்டு அவனை போட்டு தள்ளுங்கன்னு உத்தரவிடுறாரு. அப்ரப்டா எக்ஸ்பெண்டபிள்ஸ் டீம் குண்டடி படாம பதுங்கிடுறாங்க. இங்க இருந்து எப்படி தப்பிச்சு போறதுன்னு கேட்க என் போட்டை தான் கப்பலோட கொக்கி போட்டு வச்சிருக்கனே அதுல எஸ் ஆகலாம்னு சொல்றாரு டேச்சா. அப்ரப்டா கீழே இறங்கி அடிபட்ட டால் ரோடையும் கூட்டிட்டு ஒரு ஒருத்தரா கைத்த பிடிச்சு படகுல ஏறிட்டு இருக்காங்க. கடைசியா ஜீனாவை அனுப்பிட்டு கொக்கியை வெட்டி தள்ளிட்டு இந்த மிஷனை நான் தான் முடிச்சாகணும்னு சொல்றாரு கிறிஸ்துமஸ். அது அவனோட முடிவு, நம்ம எதுவும் பண்ண முடியாது, வாங்க போலாம்னு சொல்றாரு பிப்டி சென்ட். இவங்க போட்ல கிளம்புனதும் கண்ணில் படுறவங்களை கண்டமேனிக்கு சுட்டு தள்ளிட்டு கண்ட்ரோல் ரூமுக்கு வராரு கிறிஸ்துமஸ். முதல்ல ஆங்கரை போட்டு கப்பலை திருப்புற வேலையை திறம்பட செய்யறாரு. அதனால மிச்சம் இருக்கிறவங்க தடுமாறி கீழே விழுறாங்க. கப்பல் பக்காவா திரும்பினதும் முழு வீச்சுல முன்னாடி போற மாதிரி செட் பண்ணிடுறாரு. மார்ஷ் மோட்டார் போட்டை ரெடி பண்ணி தப்பிக்கிறதுக்கு முன்னாடி கிறிஸ்துமஸை போட்டு தள்ள உத்தரவிடுறாரு. அணுகுண்டு வெடிக்க நாலு நிமிஷம் தான் இருக்கு, நாங்க என்ன பண்றதுன்னு ஒருத்தர் கேட்க பட்டுன்னு அவனை சுட்டு தள்ளிட்டு வேற யாருக்குன்னா எதிர்கருத்து இருக்கான்னு கேக்குறாரு. அப்ரப்டா எல்லாரும் கிறிஸ்துமஸை போட்டு தள்ள வெறித்தனமா சுடுறாங்க. தலைவன் மிச்சம் இருந்த ஒரு ஏகே ஃபார்ட்டி செவனையும் பிஸ்டலையும் வச்சு முடிஞ்ச வரைக்கும் போட்டு தள்ளுறாரு. ஆனா குண்டு தீந்து போக நானும் கூடிய சீக்கிரம் மேல வர போறேன் பார்னின்னு ஃபீல் பண்ணி சொல்றாரு. அப்போ வெளியே ராக்கெட் லான்ச்சரை யூஸ் பண்ணி சுத்து போட்டவங்களை தெறிக்க விடுறாங்க. அது யாருடான்னு வந்து பாக்குறாரு கிறிஸ்துமஸ். அங்க தனியா நின்னுட்டு இருந்த மார்ஷ் என்னப்பா உதவி ஆளை கூப்பிட்ட போல, சரிவா நாம ஒத்தைக்கு ஒத்த மோதி பாப்போம்னு துப்பாக்கியை கீழே போட்டு கூப்பிடுறாரு மார்ஷ். அவர் கூட மோத வந்த கிறிஸ்துமஸை போட்டு தள்ள மறைச்சு வச்சிருந்த துப்பாக்கியை எடுக்கிறாரு மார்ஷ். ஆனா ஹெலிகாப்டர்ல இருந்தவங்க கேட்லிங் கண்ணால சுட்டு அவரை சரமாரியா தெறிக்க விடுறாங்க. அது யாருடான்னு பார்த்தா இறந்து போன பார்னி உயிரோட வந்திருக்காரு. யோ மிலிட்ரி, நீ இன்னும் சாவலியான்னு கிறிஸ்துமஸ் கேட்க அதை பத்தி அப்புறமா பேசலாம், முதல்ல ஹெலிகாப்டர்ல ஏறுன்னு கிட்ட வராரு. அப்ரப்டா கிறிஸ்துமஸை கூட்டிட்டு ராக்கெட் லான்ச்சரை யூஸ் பண்ணி கப்பலை தெறிக்க விடுறாரு பார்னி. அணுகுண்டு கப்பலோட சேர்ந்து கடல்ல மூழ்கிட்டு இருக்கும் போது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் முடிக்க முடியாத மிஷன்ல சம்பந்தப்பட்ட ஆஸ்லாட்டை கண்டுபிடிக்கிறதுக்காக எனக்கே நான் காரியம் பண்ணிக்கினேன். அப்பதான் அந்த ஃபைல்ஸும் வெளியே வந்துச்சு, மார்ஷ் தான் ஆஸ்லாட்டுன்னு தெரிய வந்துச்சுன்னு சொல்றாரு. இதை ஏன்பா நீ முன்னாடியே சொல்லன்னு கிறிஸ்துமஸ் கேட்க, ஏன்டா நீ விக்ரம் பார்ட் டூவை பார்த்தது இல்லையான்னு சர்க்காஸ்டிக்கா கலாய்கிறாரு பார்னி. அப்போ கடல்ல மூழ்கி போன அணுகுண்டு சரமாரியா வெடிச்சு ஒரு பிரளயத்தையே உண்டாக்குது. ஆனா சாமர்த்தியமா இவங்க ரெண்டு பேரும் தப்பிச்சிடுறாங்க. எல்லாம் நல்லபடியா முடிஞ்சு ஒட்டுமொத்த டீமும் சரக போடும்போது ஜீனா கிறிஸ்துமஸுக்கு முத்தா கொடுக்குறாங்க. லாஷ் டால் ரோடு கூட இணையறாங்க. கேலனு எப்பவும் போல நீ எரிச்சாலும் எழுந்து வர ஃபீனிக்ஸ் பறவையான பார்னிய பாராட்டுறான். எல்லாம் சரி, உங்க எமோஷன்ஸை கொஞ்சம் கட்டுப்படுத்துங்கன்னு டீமே அவரை சமாதானப்படுத்துது. அப்போ பார்னிக்கு அவரோட மோதிரத்தை திருப்பி கொடுத்துட்டு ஹெலிகாப்டர்ல ஒரு பணம் இருந்துச்சு, அது யாரோடதுன்னு கேக்குறாரு கிறிஸ்துமஸ். அது எதுக்கும் யூஸ் ஆவான்னு நம்ம ஜம்போ பயலை புடிச்சு உள்ள வச்சிருந்தோம்பா, அவன் கையில மோதிரத்தை மாட்டி விட்டு நான் பேராசூட்ல தப்பிச்சு போயிட்டேன், அதை ஏன் பணம்னு நினைச்சு நீ கதறி அழுத பாருன்னு கிண்டல் பண்றதோட படம் முடியுது.